முக்கியமான ஆள் என்ன காமெடி.
அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்றியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று மே 5 சென்னை செல்வதற்காக ஜும்மாவை தொழுதுவிட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நிற்கும் காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எத்தனை பயனாளிகள் இந்த ரயிலை யூஸ் பண்ணுகின்றார்கள் என்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கின்றீர்கள். ஆனபடியால் அதிராம்பட்டினத்திற்கு மேலும் டெய்லி தினமும் ஒரு சர்வீஸு அதிராம்பட்டினம் வழியாக நின்று செல்வதற்கு தோதாக ஒரு சர்வீஸ் வந்தால் நன்றாக இருக்கும் என்பது பொதுமக்களின் கருத்து. ஆனபடியால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லோரையும் காட்சிப்படுத்துகின்றேன். பாருங்கள் எத்தனை மக்கள் இதை பயனடைகின்றார்கள் என்பது அதிராம்பட்டினம் ஸ்டேஷனில் மட்டும். இங்கே கொஞ்சம் பாருங்க. ஓகே. எல்லாம் வந்துட்டு தானே இருக்கு. டெய்லி அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சும்மா இருக்கணும். இப்போதான் சென்னை போகிறாங்க நீங்கள்.
ஏன்பா?
லைவ் அல்ல, லைவ் கிடையாது. ஆமாம்.
சொல்கிறீங்களா ஏதாச்சும்?
நீங்கள் தான் ஃபோட்டோ எடுத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எங்கே நிற்கிறோம்னாக்கா அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். நம்மளை சுற்றி எத்தனை மக்கள் வந்து வெளியே பின்னாடி வந்து இந்த ட்ரெயினில் வந்து இன்றைக்கி 5/5/2023 ஜும்மா தொழுதுட்டு பகல் வந்து எவ்வளோ மக்கள் வந்து சென்னை செல்வதற்காக நிற்கிறாங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்குறீங்க. இங்கே வந்து வாரத்தில் 3 நாள் இயக்கப்படுற செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் அதிராம்பட்டினத்தில் நிற்காம பட்டுக்கோட்டையிலையும் முத்துப்பேட்டையிலையும் நிறுத்தி கொண்டு போகிறாங்க. இதை வந்து அதிராம்பட்டினத்தில் நிறுத்தி போகணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள், பொதுமக்களோட வேண்டுகோள். பாருங்கள் எவ்வளோ பேரை பாருங்கள், பின்னாடி காட்டுங்க, அப்படி.
உடனடியாக நடவடிக்கை.
ரயில்வே நிர்வாகம் இதை கவனத்தில் கொண்டு உடனே இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கும்படி Creativity சேனல் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த லாஸ்ட் லாஸ்ட்.
ஜூம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நோட்டீஸும் அனுப்பிட்டாங்க வாட்ஸ்அப்பில்.
ஏ காட்டால நீ எங்கே போறா? எப்போ? எந்த ட்ரெயினில்? எந்த ட்ரெயின்? நம்ம ஊர் ட்ரெயினா? சென்னை போகிற ட்ரெயின். ஆ சரி. நீங்களாம் எங்கே வந்தீங்க? நீங்களாம் சென்னை போகிறீங்க? ஏற்றி விட வந்தீங்களா? யார் உங்களுக்கு இவன்? காக்காவா? காக்கா ஏற்றி விட வந்தீங்களா? சரி சரி.
எத்தனை மணிக்கு அது? சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.